ஸோ பிக் பாஸ் சண்டே எபிசோடில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க கைஸ். ஆக்சுவலாக இந்த சண்டே எபிசோடில் வெறும் 4 நிகழ்வுகள் தான் இருக்கிறது அப்படின்றது. அதுக்கு நடுவில் சின்ன சின்ன எலிமெண்ட்ஸ் இருக்கலாம். பட் நான் உங்களுக்கு தெரிஞ்ச மெயினான அப்டேட்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ இந்த வாரத்தோட கேப்டன்சி கிழி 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 அப்படின்ற மாதிரி கிழித்து தொங்க விடப்படுகிறார் விஜே விஷால். ஹாட் ஸ்டாரோட போலிங்லையுமே நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, விஜே விஷாலோட கேப்டன்சி பந்தாடிட்டா. அதில் குறிப்பாக கேமில் வந்து ஸோ பயாஸ்டு கேப்டனாக இருந்தார். ஒரு அவங்களுக்கு சார்ந்த டீமுக்கு ஒரு மாதிரியும் மற்ற டீமுக்கு வேறு மாதிரியும் பிஹேவ் பண்ண இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு செஞ்சுருந்தாங்க. நான் ரீசெண்டாக ஹாட் ஸ்டாரோட போலில் கூட 78 70% மேலே பயாஸ்டு கேப்டனாக கேம் பாதிக்கப்பட்டதே கேப்டனால தான் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். அந்த ரீதியில் விஜய் சேதுபதி ஒரு பக்கம் விஷாலை துவைச்சி எடுத்திருக்கார் அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். ஆனால் இன்னொரு பக்கம் விஜய் விஷால் பயஸ்டு கேப்டனா அப்படின்றது கேட்டிங்கன்னா அந்த கேமை எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான கேப்டனுங்க. நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், ஏன்னா நானே சொல்லிட்டு மாற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த கேமை தள்ளிடுங்க, செங்கல்லா செங்கல்லா அப்படின்ற கேமை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலோட கேப்டன்ஸ் அருமையாக இஷ்யூலாம் அட்ரஸ் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணதாக இருக்கட்டும், அதெல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. ஆனால் கேமுன்ற பேரில் நீங்கள் அன்ஷிதாவுக்கு தூக்குனீங்களே பெரிய அண்டா அண்டா. இதே ஜாக்லேன் கத்துவார், ஜாக்லேனுக்கு அன்ஷிதா அன்ஷி என்ன அன்ஷி அப்படின்ற மாதிரி பேசுவார். அசின் அசின் அந்த அசின்ன்ற டைலாக்லாம் போட்டு பேசுவார்ல, இது எல்லாத்துக்கும் போட்டு கிழி கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாங்களா மக்களே. இதுதான் மேஜர் அப்டேட் விஷாலோட கேப்டன்சி. பட் கொஞ்சம் பாராட்டியும் இருக்கலாம், பாராட்டுகள் கிடைக்கல, வெறும் ரோஸ்ட் சம்பவங்கள் மட்டும் கிடைச்சிருக்கு அப்படின்றதான் மெயின் பாயிண்ட்டு. அடுத்து சாட்டர்டேவும் அடி சண்டேவும் அடி தான் அவருக்கு. ஓகே, ரெண்டாவது சேவிங் ஆர்டரை சொல்லுங்க, யாரெல்லாம் சேவிங் அப்படின்றது கேட்டீங்கன்னா சேவிங்கே கிடையாதான் போங்க. ஒருத்தரை கூட சேவ் பண்ணாமல் எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு ஃபைனலாக எலிமினேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு. கார்டை திருப்பி இப்படி வச்ச கார்டை திருப்பி ரஞ்சித் சார் வரீங்களா சார் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சாரை கூப்பிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டாங்க. பாவம் ஆசாசியாக பரி ஸ்டார்ஸுக்கு போவார்னு நினச்சிட்டு இருந்தார். கடைசியில் முட்டுக்காடு போட்டு அவரை வெளியே அமுச்சு விட்டாங்க அப்படின்றதான். பட் our eliminate ஆன வீடியோவுமே நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா பேசிட்டு போனார் அப்படின்ற நியூஸ்லாம் வருது. பட் எனிவே அவர் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ணாருன்னு தெரியல. இந்த வாரம் கொஞ்சம் பண்ணார் இல்லைன்னு சொல்ல. பட் இவர் எப்பயோ போயிருக்க வேண்டியது நபர் எப்பயோ போயிட்டு வேற யாருன்னா நபர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரியோ கண்டென்ட் கொடுக்குற ஆட்கள் இருந்தால் யூஸ் பண்ணியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். But anyway all the best future sir அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்.
எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுறது முத்துக்குமரனுக்கு என்னவா இருக்க போகுதுன்ட்டு. அதில் பல சம்பவங்கள் நடந்திருக்கு, எக்ஸாக்ட் டீட்டெயில் தெரில. நேற்று எபிசோட்லேயே சொல்லியிருப்பார்ல விஜய் சேதுபதி, முத்துக்குமரன் நாளைக்கு வர அதை பற்றி பேசுவோம், டீட்டெயிலாக பல விஷயங்கள் பேசுவோன்ற மாதிரி சொல்லியிருக்கார்ல. ஸோ அந்த கேட்டகரியில் முத்துக்குமரனோட கேப்டன்சி, இப்போ முத்துக்குமரன் அந்த டாஸ்கில் பண்ண நிகழ்வுகள், அதுக்கு விஜய் சேதுபதி என்னெல்லாம் அட்ரஸ் பண்ணாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக இருக்குது அப்படின்றத மட்டும் கன்வே பண்ணிடுறேன். இந்த 3 நிகழ்வுகள் தான். அதுக்கப்புறம் சின்ன டாஸ்க் மாதிரி எதனா நடந்தால் நடக்கலாம். எனக்கு கிடைச்ச தகவல் இதுதான், அதை உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். அதை தவிர்த்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ரயானுக்கு அப்ளிகபிள் ஆயிடுச்சுங்க. ஸோ ரயானை கண்டிப்பாக டிக்கெட் ஃபினாலே வரையும் எடுத்துகிட்டு போயிட்டு மேபி டிக்கெட் ஃபினாலே ரயான் வாங்கினார்னு வச்சுக்கலாம், அங்கிருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி ஃபினாலேக்கு போயிடுவார். ஒரே ஒரு டிக்கெட்டு ஃபினாலே தான், ஐ மீன் என்ன நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான். ஃபினாலே வரையும் போகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்குன்னா எவ்வளோ பெரிய வேல்யூவான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றதை பார்த்துங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, குறும்படம் இருக்கா இல்லையா, என்ன கணக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்களே. குறும்படம்லாம் கிடையவே கிடையாது. இந்த சீசன் குறும்படமே போட மாட்டாங்க. குறும்படமே இல்லாமல் இந்த சீசனை ஓட்டி விட்டுறலாம், முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல. இதே கமல் சார் இருந்தால் அந்த குறும்படத்தோட வேல்யூ என்ன தெரியுமாடா, எவ்வளோ எல்லாரும் எப்போ சார் போடுவீங்கன்னு காத்துட்ருப்போம் அந்த குறும்படத்துக்கு வேல்யூ. ஆனால் இங்கே என்னடான்னா குறும்படமும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி டோட்டலாக முடிச்சு விட்டாங்க மக்களே. ஓகே, அடுத்து அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர். எப்பவுமே நம்ம சண்டே அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர் நம்ம ரிவீல் பண்ணுவோம். அந்த கேட்டகரியில் முத்துக்குமரன் முதல் இடத்தில் இருக்கிறார், அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆரம்பம் முதல் எண்டு வரையும் முத்துக்குமரன் தான் முதலிடம் அப்படின்றதான் பாயிண்ட். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா. என்னது இது சௌந்தர்யான்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நேற்று நைட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ற கேட்டகரியில் மிஸ்டு காலில் வந்து சௌந்தர்யாக்கு அதிகமான ஓட்டுகள் வந்து அந்த ஓட்டிங் கால்குலேஷனில் மாறி இருக்குன்றது தான் தகவல். சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல இருக்கார்கள். மூணாவது இடத்துல ஜாக்லின். ஸோ மூணாவது இடம் ஜாக்லின் அப்படின்றது கான்ஸ்டன்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து நாலாவது இடத்தில் ராணவ் அவர்கள். என்னதான் சிம்பத்தி ஓட்டு வந்தாலுமே இப்போ ரீசெண்டாக வந்து டவுன் ஆகிட்டே வருது அவருக்கு. பட் பயங்கரமான வேலைகள் நடக்குதுங்க ராணவுக்கு. அடுத்து அஞ்சாவது இடத்துல அருண் பிரசாத், டல்லாகி இருந்தாலும் வந்திருக்கு. அடுத்து ஆறாவது பவித்ரா. ஏன் பவித்ரா ஓட்டு வர மாட்டேங்குதுன்னே தெரியல, பட் பேசினா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். வீக்கெண்ட்லாம் ஸ்கோர் பண்ணணும், அதுக்கு ஸ்கோர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏழாவது இடத்துல தீபக் அவர்கள், எட்டாவது இடத்தில் ராயன் அவர்கள், ஒன்பதாவது இடத்தில் அன்ஷிதா அவர்கள், 10வது இடத்தில் மஞ்சுரி அவர்கள், 11வது இடத்தில் ரஞ்சித் அவர்கள் அப்படின்றது தான். ஸோ என்னதான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண மஞ்சுரியா இருந்தாலுமே அவங்களும் டேஞ்சர் ஜோன் கிட்ட ரஞ்சித் பக்கத்தில் இருக்காங்களா, அதெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங்கும் சண்டேவோட ஹைலைட்ஸு. வேறு எதனா அப்டேட்ஸ் என்ன எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சதுன்னா உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். Bye guys.